வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் அறுவடை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்துலேருந்து பூக்களும் காய்களும் கொஞ்சம் அறுவடை எடுத்துருக்கிறேன். காய்கள் வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் இப்போதைக்கு மொச்சையை தாங்க விலங்குகள் விட்டு வைக்கிது. மீதி எல்லா காய்களுமே கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும் போதே பறிச்சுட்டு போயிடுது. நான் 2 நாள் முன்னாடி கூட மெழுகு பீர்க்கன்லாம் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா? இப்போ அந்த பிஞ்சுகள்லாம் இல்லைங்க. ஏதாச்சும் பண்ணணும், பார்க்கலாம். ஆனால் மொச்சையை யாரும் எதுவும் தொட மாட்டேங்கிறாங்க. அதனால அதை இன்றைக்கி பறிச்சுட்டு வந்துட்டேன். பூக்கள் வந்து பாருங்கள், இன்றைக்கி ரோஜா பூக்கள் கிடைக்கலங்க. செம்பருத்தி, ஒயிட் செம்பருத்தி நிறையாவே இருந்துச்சு. ரோஸ் செம்பருத்தி, சங்கப்பூக்கள், அரளிப்பூக்கள் இதெல்லாம் இருந்துச்சு. புதுசாக வாங்கின சாமந்தி கூட ஒரு 3 பூக்கள் பறிச்சுட்டேன். இதை பாருங்கள், மொச்சை வந்து நிறைய கொத்துகளே இருக்குதுங்க. போன வருஷம் சமையலுக்கு பயன்படுத்திட்டு தைப்பட்டத்தில் நான் அதை போட்டேங்க. வீட்டுக்கு சமையலுக்கு வாங்கினதுலேருந்து முத்தின விதைகளாக எடுத்து போட்டிருந்தேன். செடி மொச்சையாகவும் கொடி மொச்சையாகவும் கிடச்சிது. இப்போ எனக்கு கொடி மொச்சை மட்டும் இன்னும் ஒரு வருடமாகவும் காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தண்டு கீரை விதைக்கு விட்டுருந்தேன் இல்லைங்களா, அதுவும் விதைகள் ரெடி ஆகிடுச்சு.